இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். போன வாரம் திருச்செந்தூர்ல ரொம்ப கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே தமிழ் மறைகள் ஓத, வேதங்கள் முழங்க, அந்த காட்சியே வந்து ரொம்ப கண்கொள்ளாததாக இருந்தது. ஸ்ருங்கேரி சுவாமிகள் எல்லாம் வந்திருந்து அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடப்பித்து கொடுத்தாங்க. அந்த அற்புதமான அந்த மகிழ்ச்சியான சிலிர்ப்பூட்டும் தருணங்கள் எல்லாம் நம்ம நினைவில் இணைச்சிக்கிட்டு இருக்கிற இந்த பொழுதுல அடுத்த படை வீடுல வர்ற வாரத்துல ஒரு கும்பாபிஷேகம் இருக்குங்க. அதாவது பதினாலாம் தேதி, ஜூலை மாதம் பதினாலாம் தேதி திருப்பரங்குன்றத்துல கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. திருப்பரங்குன்றம் அப்படின்னாலே இப்போ வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு தலம் அப்படிதான் நாம சொல்லணும். ஆனாலும் அதுதான் முதல் படை வீடு. முருகனினுடைய ஆறு படை வீடுகள்ல திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு. அப்படிப்பட்ட அந்த படை வீட்டிலையும் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது ரொம்பவே நாம வந்து கவனிக்க வேண்டிய, தவற விடாமல் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாளாக தான் அது கருதப்படுது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆறாவது மாதத்துல ஆறாவது நாள்ல வந்து அங்க கும்பாபிஷேகம் நடந்தது. அதற்கப்புறம் இப்போதான் நடைபெறுகிறது. பன்னிரெண்டு ஆண்டு பிளஸ் ஒரு ரெண்டு ஆண்டுன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு பதினாலு ஆண்டுகள்ல திருப்பணிகள் எல்லாம் நிறைவுற்று அங்க கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. ஏராளமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்க. திருச்செந்தூருக்கு அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இங்க குறைந்தது ஒரு நாலு லட்சம் பேராவது வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. நாலு லட்சம் பேருக்குண்டான அன்னதானங்கள் செய்வதற்கான இடங்களை கூட தேர்ந்தெடுத்து அதுவும் அலாட் பண்ணி ரொம்ப தயாரான ஒரு நிலையில வந்து இப்போ திருப்பரங்குன்றத்துல அந்த பணிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பத்தாம் தேதியிலிருந்து அங்க யாகசால பூஜைகள் தொடங்குகிறது. பதினாலாம் தேதி காலையில நமக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்ன உடனே பலவிதமான சிந்தனைகள்லாம் நமக்குள்ள தோன்றுகிறது. அதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து வரலாற்று காலத்தையும் தாண்டி புராண காலத்துக்கு போய் நிற்குது. முருகப்பெருமான் சூரனோட யுத்தம் செய்தது அப்படின்னா அது திருச்செந்தூர் தான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. மூன்று இடங்கள்ல முருகப்பெருமான் சூரனோட வந்து யுத்தம் செய்தார். திருச்செந்தூர்ல யுத்தம் செய்தார், ஆனா கடல்ல செய்தார். கடலுக்கு மேல யுத்தம் நடந்தது. ஆகாயத்துல யுத்தம் நடந்தது, அது திருப்போரூர். நில நிலப்பகுதியில யுத்தம் நடந்தது அப்படின்னு சொன்னா அது திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்த இடங்கள் தான் இந்த மூன்று இடங்களும். இந்த மூன்று இடங்கள்ல திருப்பரங்குன்றம்ங்கிறது கன்மத்தை அழிக்கக்கூடிய தலம். கன்மம்னா என்ன? நம்மளுடைய கர்ம வினைகள். முன்ஜென்மத்திலிருந்து, முன்ஜென்மம்னா ஒரு ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம்னு நமக்கே தெரியாது. அத்தனை ஜென்மங்கள்ல இருந்து நாம வழி வழியாக கொண்டு வரக்கூடிய அந்த கர்ம வினைகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய தலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது திருப்பரங்குன்றம் தான். அப்ப நாம திருப்பரங்குன்றத்திற்கு ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மை கர்ம வினைகள் தொடராது.
இந்த ஜென்மத்துல பண்ற வினைகள் நம்ம தொடரும், அது வேற விஷயம். அதை நாம சரி பண்ணணும்னு விரும்பினா அதற்கு வேற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கணும், நாம வழிபாட்டு முறையை தேர்ந்தெடுக்கணும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா முன்ஜென்ம வினைகளால நமக்கு ஒரு துன்பம் நேர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? பலருக்கும் பல விஷயங்கள் நடைபெறுவதற்கு காரணம் என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட காரணம் தெரியாமல் நாம அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நாம நீக்கணும் அப்படின்னு விரும்பினால் நாம் சென்று வழிபட வேண்டிய தலம்னு பார்த்தீங்கன்னா அது திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றத்தை பொறுத்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதை பற்றி நக்கீரர் ரொம்ப அழகாக thirumurugatrupadaiயில எழுதியிருக்கிறார். அந்த மலையை பற்றி, அந்த மலை இயற்கையில் எப்படி இருக்கும், அது எப்படி ஒரு செழுமையான பகுதியாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாடல்கள்ல காணப்படுது. அதாவது மேலே மேகங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்குமா, அந்த மேகங்கள் எல்லாம் இந்த மலையை பார்க்குமா. மலையினுடைய அடிவாரத்துல பார்த்தீங்கன்னா யானைகளினுடைய கூட்டம் நிற்குமா. அந்த யானைகள் கூட்டத்தை பார்த்த உடனே அந்த மேகம் நினைக்குமா, நம்மளுடைய இனமான மேகங்கள் அந்த மலை அடிவாரத்திலையும் திரிகின்றதே அப்படின்னு நினைக்குமா. அந்த அளவுக்கு கரிய பெருத்த யானைகளின் கூட்டம் திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த மலை அடிவாரத்துல இருக்குமா. அப்படின்னா அது எப்படிப்பட்ட ஒரு வனமாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது போக அந்த யானைகளினுடைய மதமானது ஒரு பெரிய ஆறு போல ஓடி அந்த இடத்தையே செழிக்க வைக்கும்ன்றாங்க. எங்கேயாவது யானைகள் இருக்குன்னாலே அது செழிப்பான இடமாக தான் இருக்கும். யானைகள் உலா வருகிற இடங்கள் எல்லாமே செழித்து தான் இருக்கும். அந்த வகையில பார்த்தா அந்த ஓமையில ஒரு அற்புதமான உண்மையும் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட அற்புதமான தலம் தான் இந்த திருப்பரங்குன்றம். சரி, இந்த திருப்பரங்குன்றத்தை நம்ம மேலிருந்து மேகங்கள் எல்லாம் பார்க்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே நாம மேல இருந்து பார்த்தோம், ஒரு ஒரு ஹெலிகாப்டர்ல போய் பார்க்குறோம், இல்ல ஃப்ளைட்ல போய் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா அப்படியே ஒரு சிவலிங்கத்தை போல இருக்குமா திருப்பரங்குன்றம். ஈசனே மலையாக அமைந்ததை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம திருவண்ணாமலை தான் ஈசனே மலையாக வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னோம். திருப்பரங்குன்றமும் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. இதை புராணங்கள் எல்லாம் உறுதியாக சொல்லுகிறது. அந்த பரம்பொருளே குன்றாக அமைந்ததால் இது பரங்குன்றம் அப்படிங்கிறாங்க. பரம்பொருளே குன்றாக அமைந்திருக்கிறார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்க சத்தியமாகவும் இருக்கிறார். நமக்கெல்லாம் புராண காலத்துல நமக்கு தெரிந்த மன்னர்கள்ல ரொம்ப புகழ் பெற்றவர்னு சொன்னா ஹரிச்சந்திர மகாராஜா. இந்த பாரத தேசம் முழுவதும் யாத்திரை செய்து வருகிற போது திருப்பரங்குன்றத்துக்கும் வர்றாரு. திருப்பரங்குன்றத்துல வந்து இங்க ஈசனை பார்த்த உடனே தான் அவர் சொன்னாராம், ஈசன் இங்க மலையாவும் இருக்கிறார், சத்தியமாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வணங்கினாரா. அதனால இந்த சுவாமிக்கு சத்தியகிரீஸ்வரர் அப்படிங்கிறதும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க திருப்பரங்குன்றம் முருகனினுடைய படை வீடுன்னு படிச்சோமே, நீங்க சிவனை பத்தியே சொல்றீங்க, இது சிவனுடைய தலமா முருகனுடைய தலமா? இரண்டும் தான். இந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து சிவனை வேண்டி வழிபட்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அம்மைக்கு ஈசன் ஒரு முறை வந்து பிரணவத்தினுடைய பொருளை உபதேசம் பண்ணார். அந்த பிரணவ பொருளை உபதேசம் செய்கிற பொழுது மடியில குழந்தையாக முருகப்பெருமான் இருக்கிறார்.
சரி, குழந்தைதானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிக்காமல் ஈசன் உபதேசம் பண்ணினார். அம்மையானவள் கேட்டுக்கொண்டாள். முருகப்பெருமான் சும்மா இருக்கல, அந்த உபதேசத்தை தானும் பெற்றுக்கொண்டார். அவர் விளையாட்டு போக்குல விளையாடிக்கிட்டே அது முழுக்க நம்ம குழந்தைகள் எல்லாம் விளையாண்டுக்கிட்டே இருக்கும் வீட்டுல. ஆனா அப்பா அம்மா என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத கவனிக்கும். அது கவனிக்கல நினைச்சு நீங்க நம்ம பேசினோம் அப்படின்னு சொன்னா தேவையில்லாத ஒரு இடத்துல நம்மளை அன்னைக்கு அப்படி சொன்னியேமா, அப்பா நீ இப்படி சொன்னியே அப்படின்னு நம்மளையே திரும்ப கேட்கும். அப்படின்னா ஈசனும் அம்மையும் இந்த உபதேச காலத்துல இருக்கும்போது முருகப்பெருமான் கேட்டு விட்டார். குருவின் மூலம் தான் எப்பவுமே ஒரு உபதேசம்ங்கிறது பெறணும். நம்ம சாதாரணமா இந்த டிவியில கேட்கறது, இந்த எம்பி த்ரீல கேட்கறது, யூடியூப் மூலம் வந்து ஒரு மந்திரத்தை வந்து உபதேசம் வாங்கிக்கிட்டேன்னு சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து முறையானதாக ஆகாது. அப்போ அதுல ஒரு சின்ன பாவம் வந்து சேருது. முருகப்பெருமான் அவை நீங்கும்படிக்கு இந்த தலத்துல வந்து சிவபெருமானை வழிபட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வழிபட்ட பொழுது ஈசனும் அம்மையும் முருகப்பெருமானுக்கு காட்சி தந்த இடம் திருப்பரங்குன்றம். நீங்க திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா அங்க சுந்தரேஸ்வரருடைய திருக்கோவில் இருக்குது. அந்த சுந்தரேஸ்வரர் திருக்கோயில்ல முருக அங்க சுந்தரேஸ்வரரை வழிபட்டுட்டு தான் நம்ம முருகனை தரிசிக்கவே போகணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் ஆதியிலிருந்து இருக்குது. மன்னர்கள் காலத்திலிருந்து அந்த கோயில்கள்ல அற்புதமான வழிபாடுகள். நீங்க அங்க இருக்கக்கூடிய அந்த கம்பத்தடி மண்டபத்திலிருந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் ஒரு சுரங்கப்பாதை போகுது, இன்னொரு கோயிலுக்கும் அங்கிருந்து சுரங்கப்பாதைகள் போகுது. அப்படி மன்னர்கள் எல்லாரும் வந்து போய் அந்த கோயிலை செழிக்க வைத்திருந்த இடம் திருப்பரங்குன்றம். அப்படி ஈசனையும் அம்மையையும் வழிபட்டு விட்டு நாம முருகப்பெருமான தரிசனம் பண்ண போகணும். இது வந்து ஒரு குடைவரை கோவிலாக அமைத்திருக்கிறார்கள். இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் அமர்ந்த கோலத்துல நமக்கு காட்சி தர்றார். அவருக்கு நாலு திருக்கரங்கள், ஒரு தலையுடன் அற்புதமான ஒரு திருக்கோலம். பார்த்தீங்கன்னா இடதுபுறத்துல வந்து தெய்வ யானை இருக்கிறாங்க. அங்கதான் அங்க திருக்கல்யாணம் நடந்தது. நீங்க வலது பக்கத்துல நாரத மகரிஷி அற்புதமாக இருப்பார். அது போக இந்திரன் இருப்பார், பிரமன் இருப்பார். அது ஒரு கல்யாண காட்சி. அது அந்த கல்யாண காட்சியை காண்பதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மற்ற தலங்கள்ல எல்லாம் பெரும்பாலும் முருகப்பெருமான் நின்ற கோலத்துல தான் சேவை சாதிப்பார். சில இடங்கள்ல மயில் மேல அமர்ந்தபடி அவர் வந்து சேவை சாதிப்பார். இங்க அமர்ந்த கோலத்துல அழகாக முருகப்பெருமான் இருப்பார். இங்க அவர் திருக்கல்யாண கோலத்துல இருக்கிறதுனால இங்க வந்து நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா திருமணம் ஆகாத இளைஞர்கள் அங்க வந்து வழிபாடுகள் செய்து வேண்டுதல்கள் வச்சாங்க அப்படின்னு சொன்னா விரைவிலேயே திருமணம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது தான் இதுவரை பலன் கண்ட பலரினுடைய வாக்கு மூலமாக இருக்கு. திருமணம் நடைபெற வேண்டுமா? திருப்பரங்குன்றத்துக்கு வரணும். நம்மளுடைய முன்வினைகள் தீர வேண்டுமா? அப்பவும் திருப்பரங்குன்றத்துக்கு வரணும். இங்க இருக்கக்கூடிய ஈசன் பரங்கிநாதரை வழிபட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்வின் உண்மையான பொருள் நமக்கு தெரிந்துவிடும்.
அந்த பரங்கிநாதருக்கு எதிர்ப்புறமாக பார்த்தீங்கன்னு சொன்னா பவளக்கனிவாய் பெருமாள் அப்படின்னு அற்புதமாக பெருமாள் இருக்கிறார். பெருமாளும் இருக்கக்கூடிய ஒரு தலமாக தான் இந்த திருப்பரங்குன்ற தலம் வந்து அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்கும். ஏராளமானவர்கள் அந்த கோயிலுக்கு தினமும் வராங்க, வழிபட்டுட்டு போறாங்க. முருகப்பெருமானினுடைய முதல் படைவீடு நக்கீரருக்கு இந்த இடத்துல தான் நக்கீரரை சிறை வைக்கிறாங்க. அந்த சிறையிலிருந்து முருகப்பெருமான் மீட்டெடுக்கிறார். அப்படி அவர் தன்னுடைய வேல் கொண்டு அந்த சிறையை நீக்கி அங்கிருந்த அந்த அசுரனையும் அழித்து அத்தனை பேருக்கும் ஆயிரம் பேருக்கும் விடுதலை அளிக்கிறார். அது ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான கதை. நக்கீரர் வந்து சிவ பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் ஏற்கனவே சிவபெருமான் கூட அந்த பொற்றாமரை குளத்துல அந்த இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு. அதனால ஒரு சின்ன சாபம் ஏற்பட்டது. அந்த சாபம் நீங்கும்படிக்காக அவர் இங்க சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சிவபூஜை பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு காட்சியை பார்க்கிறாரு. அதுல மெய் மறந்து விடுகிறார். ஒரு பூதம் இருக்குது, அது என்ன பண்ணும், சிவபூஜையில யாரெல்லாம் பிழை செய்கிறார்களோ அவங்களையெல்லாம் தூக்கிடும். அப்படி ஒரு பூதம் வந்து என்ன பண்ணுது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை ஏற்கனவே பிடிச்சு வச்சிருக்கு. இப்ப ஆயிரமாவது ஆளாக யாராவது கிடைத்தால் அவர்களையும் பிடித்து வைத்து ஆயிரம் பேரையும் விழுங்கி விடுவது அப்படின்னு சொல்லி அது முடிவு பண்ணியிருக்கு. இதுதான் நடக்கிறது. நக்கீரர் வந்த உடனே ஆயிரமாவது ஆள் வந்துட்டாரு. உடனே அங்க இருக்கிற எல்லாரும் பயப்படுறாங்க. சரி, இன்னோட நம்மளுடைய கதை முடிந்தது, நாம் எல்லோரும் அந்த அசுரனுக்கு இரையாக போகிறோம் அப்படின்னு சொல்லி அழுகிற போது, அழாதீர்கள், நமக்கெல்லாம் அஞ்சேல் அஞ்சேல் என அபயம் அளிப்பதற்கு ஒரு தெய்வம் உண்டு, அவன்தான் அந்த திருக்குமரன்னு சொல்லி திருமுருகாற்றுப்படையை பாடினார் அப்படிங்கிறது சரித்திரத்துல இருக்கக்கூடிய செய்தி. முருகப்பெருமான் வந்தார், தன்னுடைய வேலை விட்டார், அவர்களுடைய சிறை மீட்டார், அந்த பூதத்தையும் கொன்றார் அப்படிங்கிறது தான் வரலாறு. அந்த இடத்துல அற்புதமான ஒரு தீர்த்தம் இருக்குது, சரவண பொய்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அது முருகப்பெருமான் தன்னுடைய கை வேலால உருவாக்கின தீர்த்தம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதை சுற்றி வந்து ஏராளமான தீர்த்தங்கள் இருக்கு. அப்படி ஒரு தீர்த்தம் தான் லக்ஷ்மி தீர்த்தம் அப்படின்னு பேரு. லக்ஷ்மி தீர்த்த கரையில ஒரு விநாயக பெருமான் இருக்கிறார். அந்த விநாயக பெருமானை வழிபட்டுட்டு அந்த தீர்த்தத்துல வந்து நம்ம உப்பும் மிளகும் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய அந்த தோல் வியாதிகள் எல்லாம் முற்றிலும் நீங்கிவிடும். நிறைய பேருக்கு வந்து சில தோல் வியாதிகள் ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி இருக்கும். அதனால் எப்பவுமே வந்து அந்த ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் அந்த வியாதியை நீக்கக்கூடிய ஒரு தலமாக அந்த திருப்பரங்குன்றம் இருக்கிறது, அந்த லக்ஷ்மி தீர்த்தம் இருக்கிறது. வாய்ப்பிருப்பவர்கள் திருப்பரங்குன்றம் செல்லுங்கள். பதினாலாம் தேதி அங்க கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஏராளமான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய அன்னைக்கு உள்ளூர் விடுமுறையாகவும் இருக்கும். எல்லா உணவுக்கும் பிரச்சனை கிடையாது. நாலு லட்சம் பேர் வந்தாலும் அவர்களுக்கு அன்னதானம் தரவும் ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. வாய்ப்பிருப்பவர்கள் திருப்பரங்குன்றம் செல்லுங்கள், அந்த கும்பாபிஷேக காட்சியை காணுங்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், நமக்கு மூன்று விஷயங்கள் நமக்கு அங்க போகும். நமக்கு நம் முன்ஜென்ம வினைகள் எல்லாமே தீர்ந்துவிடும்.
கல்யாணம் வேணுமா? கிடைக்கும். மூன்றாவது, நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம் என்பதை நமக்கு உணர்த்துகிற தலம் திருப்பரங்குன்றம். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் முருகப்பெருமான் நம்மை விடுவிக்கிற ஒரு அற்புதமான தலமாக திருப்பரங்குன்றம் விளங்குகிறது. வாய்ப்பிருப்பவர்கள் சென்று நேரில் அந்த கும்பாபிஷேக காட்சியை தரிசனம் செய்யுங்கள். இயலாதவர்களுக்கு இருக்கவே இருக்கு, எல்லா டிவிலையும் இருக்கு, நம்ம சக்தி விகடன்ல கூட லைவ் இருக்கும், அதை பாருங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் எப்போதும் நம்மோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.